ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. என் சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, என் சின்ன பையன் கொண்டு வந்தாங்க. அத அஞ்சாயிரமா மாத்தினாருங்க, அத அஞ்சாயிரமா மாத்தினாருங்க.
சொல்லுங்க.
வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, வத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க.
வல்ல மீன் நானுங்க,
வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, வத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க.
துள்ளி குதிக்க டால்பின் மீனுங்க,
என் ஆண்டவர் கையில கெண்டி மீனுங்க, துள்ளி குதிக்கும் டால்பின் மீனுங்க, என் ஆண்டவர் கையில கெண்டி மீனுங்க. சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்ன சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்னை மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க, என்னை மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, வத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. வல்ல மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, வத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க.
இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. இஷ்டம் போல போகாத, நஷ்டப்பட்டு போகாத, பிடிச்சுக்கோ இயேசுவா பிடிச்சுக்கோ. இஷ்டம் போல போகாத, நஷ்டப்பட்டு போகாத, பிடிச்சுக்கோ இயேசுவா பிடிச்சுக்கோ. இஷ்டம் போல போகாத, நஷ்டப்பட்டு போகாத, பிடிச்சுக்கோ இயேசுவா பிடிச்சுக்கோ. இஷ்டம் போல போகாத, நஷ்டம் போகாத, பிடிச்சுக்கோ இயேசுவா பிடிச்சுக்கோ. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, இயேசு நம்ம ஃப்ரெண்டு. நாலு எங்களுக்கு இல்ல வாலு. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு ரெண்டு நாலு, எங்களுக்கு இல்ல வாலு. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு ரெண்டு நாலு, எங்களுக்கு இல்ல நாலு பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ. மூணு மூணு ஆறு இயேசு நம்ம ஸ்டாரு. நாலு நாலு எட்டு சாத்தான் தலையில கொட்டு. மூணு மூணு ஆறு இயேசு நம்ம ஸ்டாரு. நாலு நாலு எட்டு சாத்தான் தலையில கொட்டு. மூணு மூணு ஆறு இயேசு நம்ம ஸ்டாரு. நாலு நாலு எட்டு சாத்தான் தலையில கொட்டு. பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவை, பிடிச்சுக்கோ, இயேசுவை பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ. சரி.
யார் நடத்துனா என்ன நடத்துனாங்க? பிரேமண்ணா நடத்துறாரு. Okay, super. பால் கவுன் நடத்துறாரு. பிரேமண்ணா நடத்துறாரு. பிரேம என்ன என்ன நடத்துனாரு? பாலை வச்சு பேலன்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போ வசனம் சொல்லுங்க. சரி, வாங்க வாங்க.
ஜீவப்பம் ஜீவப்பம் நானே. யோவான் six forty eight.
கை கட்டு, கை கட்டு சொல்லுங்க. மறுபடியும் சொல்லுங்க. எல்லாரும் ஒரு வாட்டி கேளுங்க. சொல்லுங்க சீக்கிரம்.
ஜீவப்பம் நானே.
நானே.
யோவான் six forty eight.
Six forty eight.
I am the bread of life.
தப்பு தப்பு.
ஏன்?
அவங்க ரெண்டு பேரும் கேட்கக்கூடாது.
I am the bread of bread of life.
டேய் டேய்,
John
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
தமிழ் என்னது? தமிழ் என்னது?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
ஒரே நிமிஷம், தமிழ் என்னது?
நான் சொல்றேன்.
அதிகாரம். அதி அது என்ன ஆகும் சொல்லு. தமிழ்ல வசனம் சொல்லு ஃபர்ஸ்ட். ஜீவாப்பம்.
ஜீவப்பம் நானே.
ஆ, யோவான்.
யோவான்
யோவான் இங்கிலீஷ் வந்து ஜான்.
John John six forty eight.
jam இல்ல, ஜான். ah, போலாமா? ஒரே வாட்டி ஆடாம கரெக்டா சொல்லுங்க. Ready, one two three start.
I am the bread of life. John six forty eight.
அது கிராமர் மூலியமா அது ஓகே, அதெல்லாம் சொல்ல வேணாம். ஓகேவா? சரி, வசனம் தெரியுது. போன வாரம் என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சிச்சு. ஓகே, இந்த வாரம் என்ன பண்ணலாம்?
ஏ கதை.
போன வாரம் எத்தனை பேர் வந்தீங்க? கை தூக்குங்க. வந்தவங்களை மட்டும் கேம் வைக்கலாமா? ஆ,
சரி சரி.
கூப்பிட்டாங்க. போன வாரம் வந்தவங்களுக்கு மட்டும் கேம் வைக்கலாமா? ஓகேவா? இதுதான் இருக்கு. போன வாரம் எத்தனை பேர் வந்தாங்க? ரொம்ப கம்மியா பசங்க வந்தாங்க. போன வாரம் அண்ணா வந்து பெரிய கேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோசரம் நிறைய ரெடி பண்ணாரு. ஆனா பசங்க வராதனால இந்த கேம் வைக்க முடியாம வேற ஒரு கேம் வச்சாரு. அதுல என்னது? Ball balance game. First திரும்ப நீங்களே ஏன் இப்படி உட்காந்துக்கிறீங்க? திரும்புங்க. சர்ச்சில் இருக்கீங்க. இது வந்து ஒரு ப்ராமிஸ் மாதிரி. நான் இந்த வாரம் கேம் வைக்கிறேன், நீங்க ஜாலியா விளையாடுறீங்க. அடுத்த வாரம் பசங்களை இட்டு வருவீங்களா? கேக்குதா எல்லாருக்கும்? உங்களை தான் கேக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காருங்க. முன்னாடி முன்னாடி இந்த வாரம் நான் கேம் வைக்கிறேன், ஓகேவா? நீங்க தான் சொன்னீங்க நான் கேம் வைக்கணும்னு, நான் கேம் வைக்கிறேன் இந்த வாரம், ஓகேவா? நீங்க அடுத்த வாரம் பசங்களை கூட்டிட்டு வருவீங்களா? சத்தமே காணோம். கேம் வைக்கிற மட்டும் ஆனீங்களே, இதுக்கு ஒரு வார்த்தை கூட வர மாட்டீங்க. பசங்களை ஏன் கூட்டிட்டு வர மாட்டீங்க? நாங்களே வந்து இட்டுன்னு வரோம் டெய்லியும். எல்லா வாட்டியும் நாங்களே வந்து தேடுறோம் பசங்க எங்கன்னு. எங்கெல்லாம் பார்த்தா நிறைய பேர் ஓடுறாங்க. கூட்டின்னு வருவியா? இவர் பேர் ரித்திக். இவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நான் அடுத்த வாரம் ரெண்டு பேர் இட்டுன்னு வரேன்னாரு. அவர் இட்டுன்னு வரதுனா என்ன பண்ணலாரு? கொட்டலாமா? பால் வந்து அடி வாங்குவோம், ஓகேவா? இவர் இட்டுன்னு வரனா பால் அடி வாங்குவோம் ரெண்டு கொட்டு. என்கிட்ட ஒண்ணு, அனீஸ் அண்ணா கிட்ட ஒண்ணு, ஓகேவா?
சரி, இந்த வாரம் கேம் தான், ஓகேவா?
சரி கிரேஸ் அக்கா.
ஆனா நீங்க நீங்க கூட்டின்னு வரணும், கூட்டின்னு வரலன்னா அந்த அண்ணன் கட்டி விடும். சரி, இந்த வாரம் கேம் தான். ஆனா நீங்க அமைதியா இல்லைன்னா நான் கதையை நடத்த ரெடியா இருக்கேன். ஏன்னா ரெண்டு இதுல எடுத்துன்னு வந்துருக்கேன், ஓகேவா?
அனிஷா
ரஷிதா, அனிஷா, தயவுசெய்து பாருங்க.
அனிஷா
சரி, கேம் விளையாடலாமா? ரெடியா? ஹல்லேலூயா. எனர்ஜியா இருக்கணும்.
ஹல்லேலூயா.
சாரா கேக்குறீங்க, பவர் எனர்ஜியா இருக்கணும். சரி, ஓகே. இந்த வாரம் என்ன கேம்னா, யாருக்கு பாய்ஸ் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க ஒருத்தர் வந்துடணும், ஓகேவா? கடைசி உங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்ணணும்? ஒன் ஒன், ஓகேவா? யார் சீக்கிரமா அடிக்க முடிக்கிறாங்க, ஓகேவா? யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாமா? இது என்ன ஒரு ஒரு ட்விஸ்ட்னா, இந்த கப்பெல்லாம் இருக்குல்ல, இது சாதாரண கப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து நான் வந்து நம்பர் எழுதி வச்சிருக்கேன். நான் என்ன நம்பர்ல அடிக்க வைக்கிறேனோ அந்த நம்பர் தான் நீங்க அடுக்கணும். ஓகே, ஓகேவா? யாரு நம்பர் ஒன்னு இல்ல, அதான் ஒன்னு ரெண்டு மூணு. நான் அடுக்கிறேன் பாருங்க, என்ன நம்பர் எழுதிருக்கு. உங்களுக்கு பாக்குற மாதிரி உங்க நம்பர் எழுதிருக்கேன், மேல இருந்து பாக்கிறதுக்கு ஒரு நம்பர் எழுதிருக்கு, ஓகேவா? அதனால ஈஸியா தான் இருக்கும். பத்து, எத்தனை?
ஒன்பது
சில பேர் அறிவாளி மேல இருந்து பார்க்கும்போது இது ஆறுன்னு சொல்லுவான். ஆனா அதை கீழே ஒரு கோடு போட்டிருக்கேன். கோடு போட்டுன்னா என்ன இது?
nine,
ஐயா, இங்கிட்டுக்கே அந்த கோடு போட்டிருந்தா
six, six,
ஓகேவா? புரியுதா? அப்ப இது என்னது?
nine,
இதை வச்சாச்சு.
eight,
okay,
seven, seven, six,
okay. ஆமா, உங்களுக்கு எது ரைட்டு? உங்களுக்கு அது ரைட்டா? எனக்கு இந்த சைடு ரைட்டு. அதாவது ரைட்ல இருந்து நம்ம வந்து கம்மி பண்ண வரணும். ஓகே, இது என்னது?
six, six, five, four, three, two, three, two,
முன்னாடி தெரியுதா? முன்னாடி நம்பரு தெரியுதா? இப்ப இங்க பாருங்க, ஒன்னு ரைட்ல இருந்து வரணும் நம்ம, ஓகேவா?
Four six seven.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. புரியுதா? கப்பு எப்படி அடிக்கிறேன்னு இதே ரெடியா? சரி வாங்க, டைமர் ஆன் பண்ணலாமா? இங்க இருந்து இங்க அடுக்கணும், மேல நம்பர் இருக்கும், ஓகேவா? என்னது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த சைடுல நமக்கு நம்பர் இருக்கும், ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? அலையா சொல்லுங்க.
அதே
One two three start. கீழே தான் ஏதுலடா.
ஆ டைட்டா இருந்தாங்க.
இல்ல போயிட்டு டைட்டா இல்ல யாரு? ஆனா தமிழ் தமிழ் கேமும் ஆட மாட்டேன்.
எல்லாம் உனக்கா பார்த்த மாதிரி இருக்கீங்களா? ஓகே ஓகே, வச்சுக்க வச்சுக்கோ. கடைசி வரைக்கும் ஃபினிஷா போகலாம். ஓகேவா? இல்ல, அது தனியாக வச்சுக்கோ. ரெண்டு பேரும் ஒன்றா ஆடுறீங்களா நீங்க?
ஆ.
நீ தனியாக ஆட விரும்பியா? தனியா ஆடுறியா ஒன்றா ரெண்டு பேரும் ஆடுறியா? ரெண்டு பேரும் ஆடுறா. ஸ்டார்ட் பண்ணலாமா? Time start. எங்க அவங்க
ஷாம்.
இருக்கணும், அப்புறம் விளாட மாட்டீங்க.
ஷாம் விட்ரு விட்ரு, நான் பார்த்து.
இப்ப அடுத்து யார் வரா? ஓ, அப்படியே எடுக்கிறானுங்க. Okay okay. Beam beam beam. Of பண்ணுங்க.
தப்பு.
தப்பு ஒண்ணும் இல்லை, நீங்க தப்பா பார்க்கல சரியா? சரி ஓகே, அவன் கை தட்டுங்க. சூப்பர். இந்த கப்பை நடுவில் வச்சு அவ்வளோ நடுவில். ஏ வெற்றி வெற்றி. என்ன பண்ற? சரி ஓகே ஓகே. அடுத்தது யார் வரா? பாய்ஸ்ல சீக்கிரம். நம்பர் அவங்க பார்த்துக்கலாம். அதுக்கு அதுக்கு சீக்கிரம் அடுக்கு. ஃபினிஷ். பாபாமா கரெக்டா? கரெக்டா? அடுத்து யார் வரா? அவங்கள பார்த்த மாதிரி இருக்கணும். ஃப்ரெண்ட் நம்பர் ஓகேவா?
வா வா, என்ன பண்ணி ஏறி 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 அவர் என்ன பண்ணிக்கிறா பாக்க. இங்க வாடா. டேய், ஏஞ்சி வாடா. ஏஞ்சி வா. இங்க என்ன பண்ணிக்கிற பாரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. என்ன என்ன பண்ண பாரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
முப்பது செகண்ட் தப்பு.
பால் டிஸ்குவாலிஃபைட். சரி பாய்ஸ், முடிஞ்சிச்சு. கேர்ள்ஸ் சரிங்களா? வரியா? அழுகிறியா? சார்லஸ் பிடிக்கலாம், பிடிக்கலாம். வா, சரி போயிடலாம். உட்கார், நீ உட்கார், நான் எடுத்துக்கிறேன்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
பத்தாம் பார்த்த மாதிரி
நான்
சார்லஸ், யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது.
என்ன பண்ண ஓ பார்க்காம
ஆஃப்.
ஆ, எல்லாம் எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
அவ்வளோதான், சூப்பர். அடுத்து வாங்க, அடுத்து வா வா வா.
இது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சரி, கையெடு கையெடு. இங்க உட்கார் வா.
தங்கா
ஏப்பா பன்னெண்டு
இல்ல, நீ ஒன்றும் இல்லை, சார் இவன் மாட்டான்.
அவன் சொல்லிதான்.
ரித்விக், ரெண்டு நிமிஷம் உட்காரு. ரெண்டே நிமிஷம். பத்து என்ன அதுக்கு இல்லை.
பசிச்சா
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
டைம்
சொல்றேன், வசனம் கத்துக்கலாம். ஓகேவா?
ஏய் இல்லை கப்பை கொடுத்துரு சார்லஸ்.
கரெக்டா அடிக்கிறியா?
ஆ சார்லஸ் கொடுங்க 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 கொடுங்க. பிரிச்சு வைங்க பிரிச்சு வைங்க.
சரி, டைம் ஆகுது, டைம் ஆகுது, டைம் ஆகுது. ஐயோ, டைம் ஆயிடுச்சுடா, மணி ஆறு மணி ஆயிடுச்சுடா.
செம்மடா, சூப்பரா சூப்பரா,
அடிக்கிட்டாடா ஏய்.
அருமை அருமை. அதிலே மூ ஆ அதிலே தான், அவ்வளோதான் சார்லஸ். செம்மடா.
சார்லஸ் தான் வின்னு.
பா சார்லஸ் பின்னாடி அனுப்பிச்சி விட்ருங்க, அங்கே கொஞ்சம் கப்புக்குது. கிளாப் பண்ணுவோம் கிளாப் பண்ணுவோம். ஏய் சார்லஸ் கிளாப் பண்ணுவோம். ஏய்
சரி,
அன்னைக்கே புரிஞ்சுதா? சரி, கேம் நல்லா இருந்துச்சா? கேம் நல்லா இருந்துச்சா? கேம் ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சா?
ஷாம் ஷாம்.
ஓகே, வசனம் கத்துக்கலாம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே
கர்த்தருக்கு பயப்படுதலே
ஞானத்தின் ஆரம்பம்.
ஞானத்தின் ஆரம்பம்.
சங்கீதம் நூத்தி பதினொன்னு பத்து.
சங்கீதம் நூத்தி பதினொன்னு பத்து.
கர்த்தருக்கு பயப்படுதலே
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின்
ஞானத்தின் சங்கீதம்.
சங்கீதம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
ஞானத்தின் ஆரம்பம். சங்கீதம் நூத்தி பதினொன்னு பத்து.
சங்கீதம் நூத்தி பதினொன்னு பத்து.
சரி, இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி ஒன்று இருக்கு. அது அது கத்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் முழுசா வசனம் கத்துக்கலாம், சரியா? இதுல வந்து வசனத்தை எழுதி இருக்கும். இப்போ நான் கத்துக்கிட்ட வசனம் ஞாபகம் இருக்கா? அந்த வசனம் இதுல எழுதி இருக்கும். இப்போ நீங்க நம்பர் அடுக்கிற மாதிரி இந்த வசனத்தை அடுக்கணும், ஓகேவா? யார் அடுக்கிறீங்க?
நான் அடிக்கிறேன். நான் வரேன். சரி, எனக்கு வந்து வசனம் தெரியாது, நான் வசனம் கேட்கல. நீங்க எல்லாம் நீங்க சொல்லவே நான் அடிக்கிறோம். ஓகேவா? உட்காரு உட்காரு, ஃபர்ஸ்ட் உட்காருங்க. அண்ணா சொல்லி கொடுத்து புரியுதா? சரி, நீங்க எந்த அளவுக்கு கத்துக்கன்னு பார்க்கலாமா? சரி, நான் அடிக்கிறேன் பாருங்க, எனக்கு தெரியல. ஓகேவா?
நீ மாத்தி மாத்தி.
என்னதுப்பா இது? என்னது இது? சங்கீதம். அப்ப இது எப்போ, இது எங்க வரும்? இது ஃபர்ஸ்ட்ல வரும். ஓகே. இது என்னது இது? ஃபர்ஸ்ட் ஆரம்பம் எங்க வருது பாருங்க. இது என்ன வசனம்?
சரி, இதுல ஞானம் இருக்கா? அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க ஞானம் இருக்குன்னு?
இதோ நான் தான் நான் ஞானம்
வசனத்தை முழுசா சொல்றீங்க. பா ஞானம், பா ஞானம் கொஞ்சம் அமைதியா இருப்பா.
அவனுக்கு இல்லையா? நானும்
நீங்க இப்போ ஞானம் இருக்கா இந்த கப்புல? இல்லைன்னா நீங்க எப்படி அந்த வசனத்தை முழுசா சொல்றீங்க?
நானும் ஏச பார்த்துருக்காரு, ஏச பார்த்துருக்காரு.
இப்போ நீங்க வந்து நம்பர்னா ஈஸியா அடிக்கிட்டீங்க. அவங்க அமைதியா இருப்பா தம்பி. நீங்க நம்பர்னா ஈஸியா அடிக்கிட்டீங்க, ஸ்கூலுக்கு போறீங்க, அதை படிக்கிறீங்க. ஆனா இந்த வசனம்னா நீங்க வந்து உங்களுக்கு ஸ்கூல்ல கத்து தர மாட்டாங்க. இங்க வந்தாதான் சண்டே கிளாஸ், டீச்சர்ஸ் இது மாதிரி தான் இங்கதான் கத்து. உங்களுக்கு இந்த பரிசுத்த உதவி செய்து காத்த செய்து ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு சொல்லிக் கொடுக்குற வசனம் இதுவே ஆண்டவரே. கதைகளை ஞானமாக வைத்துக் கொள்ள ஆண்டவரே, நீங்க அவருக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. வந்திருக்க ஒரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா, அவருக்கு ஏசப்பா, அவருக்கு பிள்ளைகளை போகாதபடிக்கு ஆண்டவரே, நீங்க அவருக்கு நிச்சயமாக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா, வந்திருக்க ஒரு பிள்ளைகளை ஞானத்தை அறிவையும் தந்து ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் காத்துக்கிறாரு. நீங்க வந்து பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
முக்கியமான விஷயம்.